ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து பத்தாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். எண்ணில் நினைவெய்தி இனியில்லை இறையென்னு முனியாளர் திருவார் பண்ணில் மலி கீதமொடு பாடி அவர் ஆடலோடு கூட எழிலார் மண்ணில் இது போலு நகரில்லை என வானவர்கள் தாம் மலர்கள் தூய் நண்ணி உறைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்ணு மனமே. எண்ணில் நினைவெய்தி இனியில்லை இறையென்னு முனியாளர் திருவார் பண்ணில் மலி கீதமோடு பாடி அவர் அவராடனோடு கூட எழிலார். பண்ணில் மலி கீதமோடு பாடி அவராடலோடு கூட எழிலார் மண்ணில் இது போலு நகரில்லை என வானவர்கள் தாம் மலர்கள் தூய் நன்னி உறைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. இந்த உலகத்தில் இது மாதிரி நகர் இல்லை என்று வானவர்கள் மலர் தூய் மலர் தூவி நன்னி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நன்னு மனமே அப்படின்னு சட்டுன்னு நமக்கு புரியுறது. மேலே என்ன எழுதிக்கார் பார்ப்போம். எண்ணில் நினைவு எய்தி இறை இனி இல்லை. அந்த இறையை கொஞ்சம் முன்னாடி போட்டுட்டேன் நான். எண்ணில் ஆராய்ந்து பார்க்கையில் நினைவு எய்தி இறை, நினைவெய்தினா நாம் தியானிக்கக்கூடிய இறைவன். நினைவெய்தி அப்படின்னு வார்த்தை போட்டிருக்கா, அது தியானம். அந்த தியானத்தில் நிற்கக்கூடிய இறைவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. எண்ணில் நினைவெய்தி இறை இனி இல்லை, வேற யாரும் இல்லை. இதுதான் இந்த ஊரில் இருக்கிற பெருமாளை தான் அப்படி சொல்கிறார். இறை இனி இல்லை என்று முனியாளர். முனியாளர்னா முனிவர்கள், மகாமுனிவர்கள், நல்லதே யோஜனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, எப்பொழுதும் ஆன்மீக சிந்தனையில் இருப்பவர்கள் முனியாளர்கள், அவர்களும் முனியாளர். அவன் என்ன பண்ணார்? திருவார் பண்ணில் மலிகீதமுடு பாடி. திருவார்னு முதல் வரியில் இருக்குது, அதை இந்த திருவார் பண் அப்படின்னு சேர்த்துக்கணும். அழகிய ராகங்களோடு கூடியிருக்கிற மலின ராகங்கள் நிறைந்திருக்கிற கீதமோடு பாடி அவர் ஆடலோடு கூட, புரியுது, அவர்கள் ஆடலோடு கூட பண்ணில் மலி கீதம் பாடினார்கள் அப்படின்னு அர்த்தம் புரிகிறதா? பாடி ஆடினார்கள்ங்கிறத இவ்வளோ பெருசாக எழுதியிருக்கார். திருவார் பண்ணு வேறு போட்டிருக்கார். திருவார் பண்ணில் மலி கீதமோடு பாடி அவர் ஆடலோடு கூட ஆயிடுதான். இந்த மாதிரி அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். கூட எல்லாருமா சேர்ந்து பெருமாள் மேலே பாசுரங்கள் நாமசங்கீர்த்தனங்கள் அழகிய ராகங்களில் செய்து ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறார்கள் அப்படின்னு கற்பனை பண்ணி. இப்போ எழிலார், திருப்பி இரண்டாவது வரியில் கடைசி வார்த்தை எழிலார். எழிலார் மண்ணில் இதுபோலு நகரில்லை. எழிலார்ங்கிறது அழகிய, அழகு சேர்ந்த இந்த மண்ணில், இந்த உலகில் இதுபோலு நகரில்லை, இது போன்று ஒரு நகர் இல்லை அப்பா அப்படின்னு விண்ணா நந்திபுர விண்ணாரத்துக்கு சொல்கிறாவா. மண்ணில் இது போலு நகரில்லை என வானவர்கள் தாம், மேலுலகத்தில் இருப்பவர்கள் வானவர்கள் தாம் மலர் தூவி மலர்களை தூவி நன்னி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. அவர்கள் மலர் தூவி இங்கே இருக்கிற பெருமானை ஏற்றுகிறார்கள். நன்னின ஆசையோடு அணுகி அவர்கள் உரைகின்றார்கள். அந்த ஊரிலேயே ஆசையாக அந்த ஊரிலே வானவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் பெருமான் மேலே பல ராகங்களில் ராம நாமசங்கீர்த்தனம் பாடி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பெருமாளுக்கு மலர் தூவி துதிக்கிறார்கள். அப்புறம் என்ன கண்டுபிடிச்சார்னா, தியானம் செய்வதற்கு ஏற்ற இறை இவன்தான் என்று நம் அங்கே நந்திபுர உன்னகரத்தில் இருக்கும் பெருமானை அவர்கள் நினைக்கிறார்கள். இதெல்லாம் பொதுவான நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆர்டரில் எழுதியிருக்கிற ஆழ்வார், நாம் இது மாதிரி கலெக்டிவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? மண்ணில் இதுபோல நகரில்லை என வானவர்கள் தாம் மலர் தூய் நன்னி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. பாசனம் படிக்கலாமா? எண்ணில் நினைவெய்தி இனி இல்லை இறையன்னு முனியாளர் திருவார் பண்ணில் மலி கீதமுடுபாடி அவர் ஆடலோடு கூட எழிலார். மண்ணில் இதுபோல நகரில்லை என வானவர்கள் தாம் மலர்கள் தூய் நன்னி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நன்னு மனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.